Hello viewers, welcome back to Thaha brother Vlogs. So இன்றைக்கி வந்து நான் Meeshoவில் என்ன ஷாப்பிங் பண்ணேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என் பையன் போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸு தான் வந்து நான் Meeshoவில் வந்து ஆர்டர் பண்ணேன். இந்த ஒரு செட் ட்ரெஸ் வந்து வெறும் 48 ரூபா தாங்க. ஆமாம், Meeshoவில் வந்து நான் 10 செட்டு ட்ரெஸ் வந்து 483 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அந்த இந்த கலர்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதில் ஃபஸ்ட்டு வந்து அந்த க்ரே கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நெவி ப்ளூ, அந்த ஒயிட் கலர் லைனுக்கும் இந்த நெவி ப்ளூக்கும் ரொம்ப வந்து அட்ராக்டிவாக இருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து எல்லோ கலரு, இந்த கலரும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு செட் ட்ரெஸ் வந்து 48 ரூபா அப்படின்னாலுமே உங்களுக்கு கிளாத் எல்லாம் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் தான் இதில். இந்த பிளாக் கலருக்கும் அந்த ஒயிட் கலர் லைனுக்கும் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த பிங்க் கலர் செட்டு தான். இந்த பிங்க் கலர் வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. என் பையனுக்கு வந்து இந்த பிங்க் கலர் வந்து ரொம்ப நல்லா செட் ஆச்சு. ஸோ இந்த பேட்டர்னில் வந்து நம்மளுக்கு 5 செட் ட்ரெஸ் வரும். இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து ஃபுல் ஃபேண்ட்டு அண்ட் லைன்ஸ் தான் டிசைன், வேறு எதுவுமே கிடையாது. அண்ட் நெக்ஸ்ட் பேட்டர்ன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் ப்ளைன் தான் கலர்ஸ் எல்லாம். பட் செஸ்ட்டு கிட்ட மட்டும் வந்து உங்களுக்கு ஸ்டிக்கர் மாதிரி வந்திருக்கும். அண்ட் நெக்குக்கும் ஹேண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் பைப்பிங் வந்திருக்கும். பார்த்திங்கன்னா அந்த ரெட் கலர் வந்து அப்படியே நல்லா கண்ணை பறிக்குது அந்த கலரு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வயலட் கலர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அடுத்து வந்து ஒரு க்ரே கலர், இந்த கலர் மட்டும்தான் கொஞ்சம் வந்து டல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, பட் ஓகே தான். அண்ட் நெக்ஸ்ட் வந்து நெவி ப்ளூ சூப்பராக இருந்துச்சு. இந்த நெவி ப்ளூ வந்து ரெண்டு கலர் ட்ரெஸ்லேயுமே வந்து நெவி ப்ளூ கலர் வந்து இருந்துச்சு. என் பையனுக்கு வந்து போட்டிருந்தேன். இது வந்து எல்லா கலர்ஸுமே வந்து என் பையனோட ஸ்கின் கலருக்கு வந்து ரொம்ப நல்லா மேட்ச் ஆயிருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து Meeshoவில் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so.